வாழ்க்கை ஒரு புதிர் மாதிரி இருக்கு இல்லையா? இதை கற்பனை செஞ்சு பாருங்க. இருட்டுல இருக்கீங்க, சுத்தி எதிரிகள், எந்த பாதை பாதுகாப்பானதுன்னு தெரியல. அப்ப என்ன செய்வீங்க? கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். கர்த்தர்கிட்ட வழி காட்டுங்கன்னு ஜெபிக்கிற இந்த சங்கீதம் 5:8 மனப்பாடம் பண்ணலாமா?
வசனத்தை ஈஸியா மனப்பாடம் பண்றதுக்கு அத மூணு பாகமா பிரிச்சு ஒவ்வொரு பாகத்தையும் பல தடவை சொல்லி பார்க்கணும்.
முதல்ல முதல் பாகத்தை மனப்பாடம் பண்ணுவோம். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம். இத பல தடவை சொல்லுங்க. அடுத்து இரண்டாவது பாகத்துக்கு போவோம். என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி. இதையும் பல தடவை சொல்லுங்க. இப்ப மூணாவது பாகத்தை மனப்பாடம் பண்ணுவோம். எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படு. இப்ப மூணுத்தையும் ஒன்னா சேர்த்து சொல்லலாமா?
கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
தாவீத்தோட ஜெபம் துன்பம் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக இல்ல, தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறது. எதிரிகள் தடைகள் எழுந்தாலும் தேவன் நடத்தினா யாராலும் தடுக்க முடியாது. அவருடைய நீதி காப்பாத்துறது மட்டும் இல்ல, முன்னேறவும் செய்து. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்ல, ஆனா பிரச்சனைய தாண்டி போற வழிய தேவன் வாக்குறுதி செய்றாரு. இன்னைக்கு வெறும் ஆசீர்வாதத்துக்காக மட்டும் ஜெபிக்காம ஒரு நேரான பாதைக்காக வேண்டுங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்தணும்னு கேளுங்க. நாளை இன்னொரு வசனத்துடன் சந்திக்கலாம். ஆமென்.